Numerology. எண் கணிதத்தின்படி ஒருவரின் பிறந்த எண்ணிற்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அப்படி சில குறிப்பிட்ட எண்கள் படிப்பில் புத்திசாலிகளாக திகழ்வார்களாம். இவர்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தில் பெரிய பொறுப்பிலிருந்து வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும் எனவும் கூறப்படுகிறது. மாதத்தின் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் சிறந்த ஆளுமை உடையவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களின் அதிபதி வியாழன், அதாவது குரு பகவான். குரு அனைத்து கிரகங்களுக்கும் குருவாக கருதப்படுகிறார். அதனால் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மனதளவிலும் புத்தி அளவிலும் கூர்மையானவர்களாக இருப்பார்களாம். அவர்கள் பிறப்பு முதலே அறிவில் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பார்களாம். கடினமான காலங்களில் தங்கள் மூளையை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுவார்கள். இந்த தேதிகளில் பிறந்த நபர்கள் மிகுந்த சுயமரியாதை உடையவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு நபரின் தனிப்பட்ட விஷயங்களிலும் தலையிடமாட்டார்கள். மூன்றாம் எண்ணை கூட்டு எண்ணாக கொண்ட இந்த தேதியில் பிறந்தவர்கள் கல்விக்கும் அறிவுக்கும் அலைய வேண்டியதில்லை. எளிதில் கல்வி பெற்று ஞானத்தில் சிறந்து விளங்கி எதிர்காலத்தில் நல்ல இடத்தை அடைவார்கள். இதேபோன்று 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் சிறப்பு அறிவு ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்களாம். இவர்களின் கூட்டு எண்ணான 7க்கு அதிபதி கேது என்பதால் திறமையானவர்களாக செயல்படுவார்களாம். கல்வி மூலம் அறிவை பெற்று புகழை பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. தங்கள் ஞானத்தால் எதிர்காலத்தில் பெரிய பதவியை அடைகிறார்கள்.